ஹலோ விவர்ஸ், நம்முடைய வீட்டு பூஜை அறையில் நாம் செய்ய வேண்டியதும் மற்றும் செய்யக்கூடாதையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தினமும் காலையும் மாலையும் தூய மனதுடன் சில நிமிடங்களாவது கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். தினசரி காலையில் எழுந்தவுடன் பார்க்க வேண்டியவை கோவில், கோபுரம், சிவலிங்கம், தெய்வ படங்கள், நல்ல புஸ்தகங்கள், மேகம் சூழ்ந்த மலைகள், தீபம், கண்ணாடி, மிருதங்கம், கன்றுடன் பசு, உள்ளங்கை, மனைவி மற்றும் குழந்தைகள். நம் வீட்டின் கிழக்கு பக்கம் துளசி செடி மற்றும் வேப்ப மரம் இருக்க வேண்டும். இதனால எந்த விதமான நோயும் வராது, எந்தவித விஷ ஜந்துக்களும் நம்மை அண்டாது, தூய்மையான காற்றும் நமக்கு கிடைக்கும். வீடுகளில் பூஜை அறை என்று தனியாக வைத்து கொண்டிருந்தால் அங்கு தேவையில்லாத உடைந்த பொருட்களை சேர்த்து வைக்காதீர்கள். இது இறை சக்தியை குறைக்கும். அங்கு ஆன்மீக அதிர்வுகள் ஏற்படாது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ள படம் ஒன்றை கிழக்கு பார்த்து மாட்டி வைத்தால் அது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை சிறிது சிறிதாக நீக்கும். செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் பூஜை அறையை தண்ணீர் ஊற்றி கழுவ வேண்டும். மார்பிள் கிரானைட் தரையாக இருந்தால் துணியில் தண்ணீர் முக்கி துடைக்க வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி, வருட பிறப்பு போன்ற பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளும் இவ்வாறு செய்ய வேண்டும். எரிந்து கொண்டிருக்கும் தீபத்தை ஆண்கள் அணைக்கக்கூடாது. ஆண்கள் தெய்வங்களாய் வழிபடும் போது தையல் உள்ள உடைகளை அணிந்து கொண்டு தெய்வத்தை வழிபடக்கூடாது. ஈரத்துணிகள் உடுத்தி கொண்டு பூஜைகள் ஜபங்கள் செய்யக்கூடாது. வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை சொருகி வைக்கக்கூடாது. தேங்காய் இரண்டுக்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அதை தெய்வத்திற்கு நிவேதனம் செய்யக்கூடாது. புழுங்கல் அரிசியை கொண்டு சமைக்கப்பட்ட உணவை தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. மாவிலை கட்டி தொங்க விடுவதால் பல தோஷங்களும் நீங்கும். மாவிலை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக், பித்தளை போன்றவற்றால் மாவிலை போன்று தோரணம் கட்டக்கூடாது. தெய்வ படம் குத்து விளக்குகளில் மின் ஒயர்களை கொண்டு அலங்காரம் செய்யக்கூடாது. தினசரி பிரார்த்தனை என்பது வீடு வாசலில் ஓடி வரும் தெளிந்த ஆறு போன்றதாகும். யார் ஒருவர் அதில் சுத்தி செய்து கொள்கிறாரோ அவர் தன்னை நீர்மூலமாக்கி கொள்கிறான். வீட்டில் பூஜை செய்து முடித்ததும் துளசியை கையில் வைத்துக்கொண்டு என் பக்தன் எங்கே சென்றாலும் அவனை பின்தொடர்ந்து செல்வேன் என பகவான் கூறியுள்ளார். அதனால் ஒருவர் கையில் துளசி இருக்கும் வரை விஷ்ணுவின் துணை அவனுக்கு உண்டு. தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யும் பொழுது வெற்றிலை மற்றும் பாக்குகளை இரட்டைப்பட்ட எண்ணிக்கையில் வைத்து கொள்ள வேண்டும். வலம்புரி சங்கு வைத்திருக்கும் வீட்டில் வற்றாத செல்வம் வந்து சேரும். ஏனெனில் வலம்புரி சங்கிலேயே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது மகான்களின் கூற்று. நிர்மால்யம் என்பது பூஜையின் முதல் நாளன்று போட்டு வாடிய புஷ்பங்களை குறிக்கிறது.
நேர்மாலியன்களை காலில் படாமல் கண்களில் ஒற்றி கொண்டு தாம்பல கூடையில் போட்டு வைத்திருந்து ஓடும் தண்ணீரில் போட வேண்டும். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் வெண்ணெயை உருக்கக்கூடாது. காரணம், இந்த தினங்கள் லட்சுமிக்கு உகந்தவையாலும் வெண்ணெயில் மகாலட்சுமி இருப்பதாலும் வெண்ணெயை உருக்கக்கூடாது என்பார்கள். உறவினர்கள் வெளியூர் செல்ல அனுப்பிய பிறகு பூஜை முதலியவைகளை செய்யக்கூடாது. பெரியவர்களும் சிறியவர்களும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் போன்றவைகளை தினமும் வாய்விட்டு படிக்க வேண்டும். வாய்விட்டு படிப்பதால் குரல் உறுப்புகள் பலன் கொள்ளும், மார்பு ஆரோக்கியம் பெறும். இது சுவாச பைகளுக்கு நல்லது. நமது வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருப்பதால் காலை எழுந்த உடனே வலது உள்ளங்கையை பார்க்க வேண்டும். இது துவக்சனா தரிசனம் எனப்படும். அமாவாசை நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, ஜென்ம நட்சத்திரம் ஆகிய நாட்களை தலையில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. பொதுவாக நெற்றிக்கு திலகம் இடாமல் பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் பூசணிக்காய் உடைத்தல் கூடாது. இரண்டு கைகளாலும் தலையை சொறிதல் கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைத்தல் கூடாது. மற்றவர்கள் தேங்காய் உடைக்கும் இடத்தில் கர்ப்பிணி பெண்கள் இருக்கவும் வேண்டாம். சுவாமி படத்தில் வாசனை இல்லாத பூக்களை சூடக்கூடாது. வீட்டின் நிலைகளை குங்குமம், மஞ்சள் வைக்க வேண்டும். இதனால் தீய சக்திகளும் விஷப்பூச்சிகளும் வீட்டினுள் வராது. வீட்டு பூஜையில் கற்பூர தீபம் தானே குளிந்து விடுவதுதான் நல்லது. நாம் அணைக்க கூடாது. அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள் வீட்டில் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளில் பூஜை அறைகளில் விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாது. நெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், இழுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இவை ஐந்தும் கலந்து ஊற்றி நாற்பத்தெட்டு விளக்கேற்றி பூஜை செய்தால் தேவியின் அருளும் மந்திர சக்தியும் கிடைக்கும். விளக்கேற்றும் பொழுது மற்றவர்களால் ஏற்றி வைத்த விளக்கின் மூலமாக நம் விளக்கை ஏற்றக்கூடாது. தீப்பெட்டி மூலமாக தான் விளக்கேற்ற வேண்டும். ஓம் என்ற மந்திரத்தை பூஜை அறையில் பத்மாசனத்தில் அமர்ந்து ஒருவர் தொடர்ந்து கூறி தியானம் செய்து வந்தால் அவரை எப்பேற்பட்ட வினை பயனும் வியாதியும் நெருங்காது. வீட்டின் பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் மறைந்த மூதாதையர் படங்களை சேர்க்காமல் தனியாக வைத்து வணங்கினால் சிறந்த பலன் கிடைக்கும். சனி பகவானுக்கு வீட்டில் எள் விளக்கு ஏற்றக்கூடாது. ருத்ர சமதம் போன்றவற்றை வீட்டில் தினமும் காலையில் கேட்பது நல்லது. வீட்டில் நாம் கடவுளை வணங்கும் போது நின்றவாறே கடவுளை தொழுதல் குற்றமாகும். அமர்ந்தபடியே கடவுளை தொழுதால் வேண்டும். காலை மாலை வேளைகளில் யாராவது தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். தூங்குபவர்களின் தலைக்கு நேராக தேங்காய் உடைக்க கூடாது. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசக்கூடாது.
பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும் போது பெண்கள் நெற்றியில் குங்குமம் இட்டு கொண்டால் மாங்கல்ய விருத்தி ஏற்படும். பூஜை அறையில் தெய்வ படங்கள் வடக்கு பார்த்து வைத்தால் சாபம் உண்டாக்கும். விரத தினத்தில் தாம்பூலம் தரித்தல், பகல் உறக்கம், தாம்பத்திய உறவு, சண்டையிடுதல் கூடாது. ஈர உடையுடனும் தலை குடும்பியை முடியாமலும் தலையிலும் தோளிலும் துணியை போட்டுக்கொண்டோ கட்டிக்கொண்டோ வழிபாடு செய்தல் கூடாது. சுப்ரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்க முடியாத நிலையில் மாலையில் கேட்பது அவ்வளவு உசிதமானது இல்லை எனப்படுகிறது. பகவானின் மந்திரத்தை சொல்லி பிரார்த்திக்க தெரிந்தவர்களுக்கு எப்போதுமே எல்லாமே வெற்றிதான். காலையில் விழித்தவுடன் நாராயணையும் இரவு தூங்கும் முன் சிவபெருமானையும் நினைக்க வேண்டும். கஷ்டங்கள் நீங்க நினைத்தது நடக்க எளிய வழி தீபம் ஏற்றுவதுதான். தீப ஒளி இருக்கும் இடத்தில் தெய்வ அணுக்கள் நிறைந்திருக்கும். வீட்டில் எங்கெல்லாம் தீபம் ஏற்ற முடியுமோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றலாம். தீபத்தில் உள்ள எண்ணெய் தான் எரிய வேண்டுமோ தவிர திரி அல்ல. திரியானது எரிந்து கருகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விளக்கு ஏற்றும் போது வீட்டின் பின்வாசல் கதவை திறந்து போட்டு விளக்கேற்றக்கூடாது. பின்வாசல் கதவை சாற்றி விளக்கேற்ற வேண்டும். காலையில் நின்று கொண்டு செய்யும் ஜபத்தால் இரவில் செய்த பாவமும், மாலையில் உட்கார்ந்து கொண்டு செய்யும் ஜபத்தால் பகலில் செய்த பாவமும் தொலைகிறது. விளக்கெரிந்து கொண்டிருக்கும் பொழுது கை விரலால் எண்ணெயில் உள்ள தூசியை எடுப்பதோ திரியை தூண்டுவதோ கூடாது. மேலும் இந்த தகவல்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.